கடலூர் மாவட்டம் செம்மன்குப்பத்தில் நிகழ்ந்த கோர விபத்து தொடர்பாக பள்ளி வேன் ஓட்டுநரும் விபத்தில் உயிர் தப்பிய மாணவரும் தெரிவித்த தகவலையும் காணலாம்.
நான் அதெல்லாம் பேசவே இல்லை சார். பேசவே இல்லை.
அவர் உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு கொடுக்குறாரு, நீங்கள் தான் திறக்க சொன்னீங்கன்னு சொல்கிறாரு.
நான் அந்த இடத்துல இல்லவே இல்லை சார்.
அவர் அங்கே இல்லவே இல்லை, நீங்கள் அவரை பார்க்கவே இல்லை.
ம்ஹும்.
அப்பயே அந்த குற்றச்சாட்டு கொடுக்குறாரு. அவர் தப்பை மறைக்கிறதுக்கு சொல்கிறாருன்றதையும் சொல்கிறாங்க.
ஆ.
நீங்கள் எதுவும் திறக்க சொல்லலை.
இல்லைங்க சார்.
நீங்கள் போகும்போது கேட் திறந்துருந்தா?
ஆமாங்க சார்.
எந்த ரயில்லேருந்து சிக்னல் தான் வந்ததா?
இல்லைங்க சார்.
ரயில் வந்து அலாரம் சிக்னல் இது வரல.
இல்லை.
ம். இது வழக்கமாக நீங்கள் போகிற ரூட்டு தான்.
ஆமாங்க சார்.
உங்கள் மேலே எதுவும் தப்பு இல்லை, திறந்ததுனால தான் போச்சு இல்லையா?
ஆமாங்க சார்.
அவர் சொல்கிறது போய் சொல்கிறாருன்றது.
நான் அதெல்லாம் பேசவே இல்லை சார். பேசவே இல்லை.
அவர் உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு கொடுக்குறாரு, நீங்கள் தான் திறக்க சொன்னீங்கன்னு சொல்கிறாரு.
நான் அந்த இடத்துல இல்லவே இல்லை சார்.
அவர் அங்கே இல்லவே இல்லை, நீங்கள் அவரை பார்க்கவே இல்லை.
ம்ஹும்.
அப்பயே அந்த குற்றச்சாட்டு கொடுக்குறாரு. அவர் தப்பை மறைக்கிறதுக்கு சொல்கிறாருன்றதையும் சொல்கிறாங்க.
ஆ.
நீங்கள் எதுவும் திறக்க சொல்லலை.
இல்லைங்க சார்.
நீங்கள் போகும்போது கேட் திறந்துருந்தா?
ஆமாங்க சார்.
எந்த ரயில்லேருந்து சிக்னல் தான் வந்ததா?
இல்லைங்க சார்.
ரயில் வந்து அலாரம் சிக்னல் இது வரல.
இல்லை.
ம். இது வழக்கமாக நீங்கள் போகிற ரூட்டு தான்.
ஆமாங்க சார்.
உங்கள் மேலே எதுவும் தப்பு இல்லை, திறந்ததுனால தான் போச்சு இல்லையா?
ஆமாங்க சார்.
அவர் சொல்கிறது போய் சொல்கிறாருன்றது.
கேட்டு ஃபுல்லாக ஓப்பனில் தான் சார் இருந்தது. கேட்டும் போடவே இல்லை, சிக்னலும் எதுவும் ஓடலை. அதனால் ட்ரெயின் சவுண்டு எதுவும் வராதனால ட்ரெயின் போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாதாரணமாக போகிற மாதிரி போனது.
உங்க கூட யாரெல்லாம் இருந்தா?
என் கிளாஸ் பையன் ஒருத்தன், அவங்க அக்கா, என் தம்பி.
இப்போ உங்கள் டிரைவர் தான் வந்து அந்த கேட்டை திறக்க சொன்னதாக ஒரு குற்றச்சாட்டு.
அதெல்லாம் இல்லை, பொய். அது அவர் உட்காந்துருந்தார், தூங்கியிருந்தாரா என்னன்னு கூட தெரியல. இடித்ததுக்கப்புறம் கூட அவர் வெளியே வரவே இல்லை சார். கேட்டு ஃபுல்லாக ஓப்பனில் தான் சார் இருந்தது. கேட்டும் போடவே இல்லை, சிக்னலும் எதுவும் ஓடலை. அதனால் ட்ரெயின் சவுண்டு எதுவும் வராதனால ட்ரெயின் போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாதாரணமாக போகிற மாதிரி போனது.
உங்க கூட யாரெல்லாம் இருந்தா?
என் கிளாஸ் பையன் ஒருத்தன், அவங்க அக்கா, என் தம்பி.
இப்போ உங்கள் டிரைவர் தான் வந்து அந்த கேட்டை திறக்க சொன்னதாக ஒரு குற்றச்சாட்டு.
அதெல்லாம் இல்லை, பொய். அது அவர் உட்காந்துருந்தார், தூங்கியிருந்தாரா என்னன்னு கூட தெரியல. இடித்ததுக்கப்புறம் கூட அவர் வெளியே வரவே இல்லை.
வினோத்குமார் வணக்கம். பள்ளி வேன் மீது ரயில் மோதிய இந்த கோர விபத்து நிகழ்ந்தது எப்படி?
வணக்கம் நவீனா. அதாவது கடலூர் அடுத்த செம்மங்குப்பம் அருகே பார்த்தோமானால் இன்று காலை தனியார் பள்ளி வாகனத்தின் மீது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் பார்த்தோமானால் 3 மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். அதாவது சம்பவ இடத்திலேயே 2 மாணவர்களும் சிகிச்சை பலனின்றி ஒரு மாணவரும் உயிரிழந்துள்ளார். தொடர்ந்து பார்த்தோமானால் இந்த பள்ளி வாகனத்தை இயக்கிய ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் உள்ளிட்ட 3 பேர் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து பார்த்தோமானால் அதாவது அந்த ட்ரெயின் கிராஸ் ஆகும் பொழுது ரயில்வே ஊழியர், கேட் கீப்பர் என்று சொல்லக்கூடிய ரயில்வே ஊழியர் அதாவது உறக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அங்கே வந்து அந்த ஊழியர் வந்து ரயில்வேயிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார், தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து அவர் வந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இந்த விபத்து பார்த்தோமானால் அதாவது விழுப்புரத்திலிருந்து மாயவரம் வரை செல்லக்கூடிய பேசஞ்சர் ரயிலானது காலை 7:30 மணி அளவிலே இந்த செம்மங்குப்பம் ரயில்வே கேட்டை கடக்கும் பொழுது இந்த கேட் கீப்பர் அந்த ரயில்வே கேட்டினுடைய கேட்டை லாக் செய்யாமல் தூங்கி கொண்டிருந்ததாகவும் இதை கவனிக்காத அந்த பள்ளி ஓட்டுநர் அந்த ரயில்வே கேட்டை கிராஸ் செய்த பொழுது ட்ரெயின் வந்து மோதி வாகனம் முழுவதும் சேதமடைந்து இந்த விபத்தானது ஏற்பட்டுள்ளது நவீனா. தொடர்ந்து பார்த்தோமானால் இப்பகுதியில் வந்து அந்த காலை முதலே வந்து அதாவது அந்த விபத்திலிருந்து வாகனங்களை மீட்கும் பணிகளும் மற்றும் தண்டவாளங்களை சரி செய்யும் பணி உள்ளிட்ட பணிகள் தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது நவீனா. மேலும் இது தொடர்பாக பார்த்தோமானால் அதாவது தெற்கு ரயில்வே மண்டல மேலாளர் அன்பழகன் அவர்கள் சம்பவ இடத்திலே வந்து ஆய்வு செய்து இந்த விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். தொடர்ந்து வடக்கு மண்டல ஐஜி உமா அவர்கள் கூட சம்பவ இடத்திலே விசாரணை செய்துள்ளார் நவீனா.
அதாவது வினோத்குமார், விபத்து நிகழ்ந்த இடத்தில் மீட்பு மற்றும் சீரமைப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் முதற்கட்ட விசாரணையில் இந்த பள்ளி வேன் ஓட்டுநர் சொன்னது என்னவென்றால், அந்த கேட் கீப்பர் கேட்டுக்கொண்டதன் பேரிலேயே அந்த கேட் திறக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது இது எந்த அளவுக்கு முரணாக இருக்கிறது? இது குறித்த முழு விவரங்கள் வினோத்குமார்.
அதாவது நவீனா, ஆக்சுவலாக வந்து அந்த ரயில்வே கேட்டிலுடைய அந்த கேட் க்ளோஸ் ஆகி இருந்தால் இந்த பள்ளி வாகனமானது ரயில்வே தண்டவாளத்தை தாண்டி சென்று இருக்க முடியாது. அதாவது அந்த தனியார் பள்ளி வாகனத்தினுடைய ஓட்டுநர் தெரிவிப்பது என்னவென்றால், நான் சென்று கொண்டு தினசரி அவ்வழியாக சென்று வருவது வழக்கம். நான் சென்று கொண்டிருந்த பொழுது சற்று ரயில் தாமதமாக வரும் என்று நினைத்திருந்தேன். ஏனென்றால் அந்த அந்த கேட் வந்து க்ளோஸ் பண்ணாதனால ரயில் முன்ன பின்ன தாமதமாக வரலாம் என்று நினைத்தே சென்றேன் என்றும் ரயில் வருவது தனக்கு தெரியவில்லை என்றுமே தெரிவித்திருந்தார். ஆனால் வந்து ரயில்வே நிர்வாகத்தின் தரப்பில் பார்த்தோமானால் கேட் கீப்பர் வந்து கேட்டை வந்து க்ளோஸ் செய்து வைத்திருந்ததாகவும் அந்த வாகனத்தை தனியார் பள்ளி வாகன ஊழியர் கேட்டுக்கொண்டதற்கு கேட்டுக்கொண்டதற்காகவே வந்து கேட்டை திறந்ததாகவும் விளக்கம் அளித்திருந்தது. இந்த ரயில்வே நிர்வாகம் அளித்த விசாரணையும் அந்த தனியார் பள்ளி ஓட்டுநர் தெரிவித்த வாக்குமூலத்திற்கு முன்னுக்கு பின் முரணாக உள்ளது. இது தொடர்பாகத்தான் வந்து காலை முதலே வந்து ரயில்வே இருப்பு பாதை காவல்துறையினரும் கடலூர் மாவட்ட எஸ்பி ஜெயக்குமார் அவர்கள் தலைமையிலான போலீசாரும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்பொழுது பார்த்தோமானால் இந்த சம்பவ இடத்தில் வந்து விசாரணை செய்யும்போது அந்த ஊர் மக்கள் வந்து அதிக அளவில் குவிந்ததால் அவரை வந்து கைது செய்து தற்பொழுது வந்து அதாவது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்ற நவீனா. இந்த விசாரணை பார்த்தோமானால் காலை அதாவது மாயவரம் அந்த விழுப்புரத்திலிருந்து மாயவரம் பேசஞ்சர் ரயில் கிளம்பியதிலிருந்து ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் எந்த நேரத்திற்கு வந்தது, எந்த நேரத்தில் கேட்டு அந்த ஒவ்வொரு ரயில்வே கிராசிங்கில் உள்ள கேட்டு மூடப்பட்டது, எந்த நேரத்தில் திறக்கப்பட்டது என்பது குறித்த தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையின் இறுதியிலேயே அதாவது வந்து ரயில்வே நிர்வாகம் தெரிவித்தது சரியானதா அல்லது வந்து பள்ளி வாகன ஓட்டுநர் தெரிவிப்பது சரியானதா என்பதை பற்றி கூற முடியும் நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார். வினோத்குமார் வணக்கம். ரயில்வே விளக்கமும் வேன் ஓட்டுநர் விளக்கமும் முன்னுக்கு பின் முரணாக உள்ளது. இது குறித்த முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. அதாவது கடலூர் அடுத்த செம்மங்குப்பத்தில் இன்று காலை பார்த்தோமானால் தனியார் பள்ளி வாகனம் மீது அதாவது விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லக்கூடிய பயணிகள் ரயில் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து குறித்து ரயில்வே நிர்வாகமானது அதாவது வந்து அறிக்கை வெளியிட்டது என்னவென்றால், அதாவது வந்து பள்ளி ஓட்டுநர் வந்து ரயில்வே கேட்டை திறக்க கூறியதாகவும் பின் அதன் பிறகுதான் கேட் கீப்பர் அந்த ரயில்வே கேட்டை திறந்ததாகவும் கூறியிருந்தது. ஆனால் அந்த தனியார் பள்ளியினுடைய வாகன ஓட்டுநர் என்ன வாக்குமூலம் அளித்துள்ளார் என்றால், அதாவது பள்ளி வாகனம் செல்லும் பொழுது கேட் என்பது ரயில்வே கேட் என்பது திறந்த நிலையிலே இருந்தது, அதனால தான் நான் வாகனத்தை இயக்கினேன் என்ற வாக்குமூலம் அளித்துள்ளார். அதாவது இருவரது ரயில்வே நிர்வாகத்தினுடைய அறிக்கையும் தனியார் பள்ளி வாகன ஓட்டுநருடைய வாக்குமூலமும் முன்னுக்கு பின் முரணாக உள்ளது. இது குறித்து வந்து பார்த்தோம்னால் சம்பவ இடத்துல வந்து திருச்சி ரயில்வே மேலாளர் அன்பழகன் அவர்கள் ஆய்வு செய்து நேரில் ஆய்வு செய்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது அவர் கூறியது இதே போன்று, அதாவது ஊர் மக்கள் கூறுவதும் தனியார் பள்ளி வாகனம் கூறுவதும் கேட் அந்த ரயில்வே ஊழியர் சொல்லுவதும் முன்னுக்கு பின் முரணாகவே உள்ளது எனவும் அவரே கூறியுள்ளார். அதே போன்று இது குறித்து உரிய விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே பார்த்தோமானால் அந்த ரயில்வே ஊழியர் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டு தற்பொழுது காவல்துறையினர் அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்து குறித்து பார்த்தோமானால் இந்த சம்பவ இடத்தை விபத்தில் நேரில் பார்த்த இந்த செம்மங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த நபர் நம்ம இளைஞர் ஒருவர் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் இது குறித்து நாம் விரிவாக கேட்போம். நவீனா, வணக்கம் சார். இப்போ இந்த விபத்து நடக்கும்பொழுது நீங்கள் பார்த்தீங்களா, என்ன மாதிரி நடந்திருந்தது? அதாவது கேட் கீப்பர் வந்து பார்த்தீங்கன்னா கேட் மூடி இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரயில்வே முதல்ல. ரெண்டாவது வந்து வாகன ஓட்டுநர் வந்து திறக்க சொன்னனால தான் நாங்கள் திறந்தோன்னு வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் வந்து அந்த வாகன ஓட்டுநர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கேட் திறந்து தான் இருந்தது, நாங்கள் வந்து இது மாதிரி திறந்திருந்தால வாகனத்தை நான் செலுத்தணும்னு சொல்கிறாரு. எது உண்மை? அந்த வாகனம் வரும்போது கேட் திறந்திருந்ததா மூடி இருந்ததா, என்ன நடந்ததுக்குன்னு சொல்லுங்கள்.
கேட் வந்து மூடவே இல்லை சார். ஃபஸ்ட்டு பிரச்சனையே அதான். கேட் வந்து ரிமூவ் பண்ணி மூடவே இல்லை, திறந்து தான் இருந்தது. கேட் வந்து திறக்கவே இல்லை, திறந்து தான் இருந்தது. அதனால தான் வேன் வந்து முன்னாடி வந்துச்சு. ஃபஸ்ட்டு கேள்வி அது முடிஞ்சு போச்சு. அதேமாரி கேட் கேப்பர் வந்து அவர் கிட்டேயே வரல, எங்கள் கேட் கிட்டே வரல. ஏன்னா அவர் வந்திருந்தாலும் அவருக்கும் அடிபட்டிருக்கும். அவர் வந்து உள்ளே தான் இருந்தார். அது ஃபேக்கான நியூஸோ, அது போடாதீங்க, அது தப்பு. அவங்க உள்ளே தான் இருந்தாங்களே. நாங்கள்லாம் வெளியே வரப்போ தான் அவரே அப்போ தான் ஃபோன் எடுத்து காதுலேருந்து வெளியே வந்தார். அதுக்கப்புறம் தான் வந்தார். நாங்கள் வந்தது பிறகு தான் அவர் வெளியே வந்தார். அதனால் வேன் டிரைவர் சொன்னதுனாலையோ வேன் டிரைவர் மேலே தப்போ இல்லை. கேட் போட்டிருந்தா ட்ரெயின் முன்னாடி வந்திருக்காது வேனு.
அதாவது சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த விபத்து நடந்த வாகனத்தில் எத்தனை பள்ளி மாணவர்கள் இருந்தாங்க?
4 பேர் இருந்தாங்க. ஒரு பையன் வந்து ட்ராக்லேருந்து நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த பையன் சொல்லி தான் எத்தனை பேர் இருக்காங்க தெரிஞ்சதுனால தான் நாங்கள் போய் பார்க்க செதறி கிடந்தாங்க. ரெண்டு பேர் ரொம்ப டேஞ்சராக இருந்தாங்க. அவங்கள ஆம்புலன்ஸும் லேட்டு, ஆம்புலன்ஸ் வரத்துக்கும் லேட்டு. நாங்கள் கால் பண்ணி ஆம்புலன்ஸ் வரல. அதேமாதிரி இங்கே கம்பெனி மூலியமாக தான் ஆம்புலன்ஸ் வந்து அவங்கள மீட்கப்பட்டாங்க. ஆம்புலன்ஸும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால் ஏதோ ஒன்று காப்பாற்றிக்க வாய்ப்பு இருக்குது.
அதாவது அவர் கூறியது போல அந்த தனியார் பள்ளி வாகனம் வரும்பொழுது ரயில்வே கேட் என்பது திறந்த நிலையிலே தான் இருந்தது என்று தெளிவாகவே கூறியுள்ளார். அந்த வாகனம் வரும்பொழுது இந்த தினசரி இந்த வழியாக வந்து செல்லும் பொழுது எந்த நேரத்தில் வந்து ரயில் வரும் செல்லும் என்பது கூட அவர்களுக்கு தெரிந்துள்ளது. இந்த விபத்தை நேரில் பார்த்த மற்றொரு நபர் நம்மிடையே இருக்கு, அவரிடம் இது குறித்து கேட்போம். சார் வணக்கம் சார். இப்போ நீங்கள் இந்த விபத்து நடக்கும்பொழுது நீங்கள் நேரில் இருந்தீங்களா?
நடக்கும்போது நாங்கள் இங்கே இல்லை.
அந்த விபத்து நடந்ததுக்கப்புறம் என்னென்ன மாதிரி சம்பவங்கள் நடந்தது சார்?
அந்த விபத்து நடக்கும்போது நான் என் நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என் நண்பரோட செல்லில் வந்து டொப்புன்னு சவுண்டு கேட்டுச்சு. அவன் பேசிகிட்டு இருக்கும்போது அவன் என்ன சொன்னான், டேய் ஒரு சரியான ஆக்சிடென்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டான் ஃபோனை. வந்து நான் உடனே அவன் கட் பண்ண உடனே அவன் அங்கே வந்து ரெஸ்கியூ பண்ண டீமில் இருந்திருக்கிறான். அவன் தான் வந்து ஆம்புலன்ஸில் வந்து எல்லாரையும் ரெஸ்கியூ பண்ணி கொடுத்துருக்குறான். அப்போ நாங்கள் வந்து பார்த்தப்ப வந்து பார்த்தோன்னா கேட் கீப்பர் நான் வந்து பார்க்கும்போது கூட கேட் கீப்பர் கேட் ரூமில் தான் இருந்தார், வெளியில் வரவே இல்லை. மக்கள் வந்து யாரும் அவங்கள அடிக்கலாம் இல்லை, கேட் கீப்பர் அடிச்சிட்டாங்கலாம் சொல்கிறாங்க, அடிக்கலாம் யாருமே இல்லை. அந்த செதறின ஒரு பீஸ்லேருந்து அவங்க அந்த கேட் கீப்பர் ரூமோடைய கண்ணாடி உடஞ்சி அந்த கண்ணாடி சிதறல்கள் தான் அவர் மேலே அடிச்சுது, குத்திருக்கு. மற்றபடி எதுவுமே இல்லை. கேட் கீப்பர் வெளியிலே வரவே இல்லை, உள்ளே தான் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் கழித்து தான் கேட் கீப்பர் யார்ட்டையோ ஃபோனில் பேசிகிட்டு இருந்தார்.
அதாவது நவீனா, இந்த ஊர் மக்கள் கூறுவது போல கேட் கீப்பருக்கு விபத்து நடந்த விஷயமே தெரியாது எனவும், ரயில் சத்தம் கேட்டு விபத்து நடந்து முடிந்த பின்னரே தான் கேட் கீப்பர் அந்த கேட் கீப்பர் அறையை விட்டே வெளியே வந்துள்ளார். அவர் வந்து கேட் கீப்பர் வந்து மேலும் மற்றொருவருடன் தொலைபேசியில் பேசிக் கொண்டுள்ளார் என்று கூறுகிறார்கள். தொடர்ந்து தற்பொழுது அந்த கேட் கீப்பர் வந்து நம்ம மாவட்ட நிர்வாகத்தினுடைய கண்காணிப்பில் விசாரணையில் உள்ளதால் முழு விசாரணை முடிந்த பிறகே விபத்துக்கான முழு காரணம் என்னவென்று தெரியும். நவீனா.
வினோத்குமார், தற்போது சீரமைப்பு பணிகள் எந்த அளவு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? இந்த பணிகள் நிறைவு பெற்று ரயில் சேவைகள் மக்கள் பயன்பாட்டிற்கு எப்போ தொடங்க இருக்கிறது? இது குறித்த முழு விவரங்கள் வினோத்குமார்.
அதாவது நவீனா, காலையில் பார்த்தோம்னால் இந்த மார்க்கமாக செல்லக்கூடிய கடலூரிலிருந்து சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, காரைக்கால் இந்த மார்க்கமாக செல்லக்கூடிய வாகனங்கள் பார்த்தோமானால் காலையில் வந்து காரைக்காலிலிருந்து பெங்களூர் வரை செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில் ஒன்றும், விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை வரை செல்லக்கூடிய பயணிகள் ரயில் ஒன்றும் என்று காலையில் செல்லும். அதையடுத்து மாலை வேளையில் தான் இப்பப்பகுதியில் வந்து ரயில்கள் செல்லக்கூடிய பகுதியாக உள்ளது. பகல் நேரத்தில் எந்த விதமான ரயில் போக்குவரத்தும் இல்லாதனால் தற்பொழுது எந்த விதமான ரயில் போக்குவரத்தும் பாதிக்கப்படவில்லை. ஆனால் மீட்பு பணிகள் என்பது முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. உதாரணமாக பார்த்தோமானால் அந்த ரயில்வே தண்டவாளத்தின் மேற்பகுதியில் செல்லக்கூடிய மின் வயராகட்டும், அந்த தண்டவாளங்கள் சிதிலமடைந்த பகுதிகள் உள்ளிட்டவைகளை போர்க்கால அடிப்படையில் தற்பொழுது வந்து சீரமைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. அதாவது ரயில்வே மேலாளர் தரப்பில் இன்று மாலை செல்லக்கூடிய ரயில்கள் செல்வதற்காக உடனடியாக தீர்வு செய்ய அந்த ரயில்வே இருப்பு பாதைகள் சரி செய்யப்பட்டு அந்த ரயில்கள் போக்குவரத்து பாதிப்பில்லாமல் இருப்பதற்கு சரி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவீனா.
களத்தில் இருந்து தகவல் அளித்தமைக்கு நன்றி வினோத்குமார்.